ராமாயண யுத்தத்தில் இராவணன் மகன் இந்திரஜித்துக்கும் லட்சுமணனுக்கும் இடையே நடைபெற்ற போரில் இந்திரஜி தேவிய அஸ்திரத்தால் லட்சுமணன் மூர்ச்சையாகி மயங்கி விழுந்தார் இலங்கை அரச மருத்துவர் சுசேனர் லட்சுமணனை குணப்படுத்த இமயமலையில் வளரும் சஞ்சீவினி எனும் மூலிகை மருந்து செடிகளை பறித்து வர அறிவுறுத்தினார் சஞ்சீவினி மூலிகை மருந்தினை இமயமலையில் இருந்து கொண்டு வருவதற்காக பெரும் பலவானாகிய அனுமன் விரைந்து சென்றார் இதை அறிந்த ராவணன் அனுமனுக்கு பல்வேறு தடைகளை ஏற்படுத்த அவற்றையெல்லாம் கடந்து அனுமன் சஞ்சீவினி மலையை அடைந்தார் அங்கு அனுமனைக் கொல்ல காலநேமியை இந்திரஜித் அனுப்பி வைத்தான் காலநேமி என்னும் அசுரர் மாரீசனின் மகன் ஆவார் அனுமன் இமயமலையின் சஞ்சீவினி மூலிகை உள்ள பகுதியை அடைந்து சஞ்சீவினி செடிகளை பறிக்க முற்படுகையில் முனிவர் வேடம் போட்ட காலநேமி அனுமன் முன்னிலையில் சென்றார் முனிவரைக் கண்ட அனுமன் அவரை வணங்கினார் அப்போது அருகில் இருக்கும் குளத்தைக் காண்பித்த முனிவர் வேடத்தில் இருந்த காலநேமி இந்த புனித குலத்தில் நீராடி வந்து ஆசி பெற்றுக்கொள் அப்போது ராமகாரியம் வெற்றி பெறும் என்றார் அனுமன் ஏரியில் குளிக்கையில் காலநேமி ஏவிய மாயமுதலை அனுமனை விழுங்கியது அனுமன் அம்முதலையின் வயிற்றை கிழித்துக் கொன்றார் அனுமன் கையால் இறந்த முதலை உடனே ஒரு தேவனாக மாறி அனுமனை வணங்கி நின்றான் எனது பெயர் தானியமாலி ஒரு சாபத்தால் முதலையாக இங்கே இத்தனை ஆண்டு காலம் இருந்தேன் உங்களால் கொல்லப்பட்டதால் சாபவிமோசனம் பெற்றேன் நீங்கள் முனிவர் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர் ஒரு அசுரன் முனிவர் வேடத்தில் உங்களை கொல்ல திட்டம் திட்டியிருக்கின்றான் என்று காலநேமியின் சதி திட்டத்தை அனுமனுக்கு எடுத்துரைத்து காலநேமியைக் கொன்று விடுவதற்குள் சஞ்சீவினிச் செடிகள் பறித்து லட்சுமணனைக் காக்குமாறு தேவன் அனுமனிடம் கூறினான் அனுமனும் காலநேமியைக் கொன்று சஞ்சீவினி மூலிகைச் செடிகள் வளரும் மலையைக் கொண்டு வந்து லட்சுமணனின் மூச்சையை வைத்தார் ராமாயணத்தின் மிக முக்கிய திருப்புமுனையாக விளங்கும் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் உள்ள சேசராயர் மண்டபத்தில் உள்ள தூணில் அழகிய சிற்பங்களாக அமைக்கப்பட்டுள்ளது